தூதின் வழிகாட்டி என்றழைக்கப்படும் நூல் எது நச்சினை பொருட்களவை நூல் என்றழைக்கப்படுவது எது பரிபாடல் திருக்குறளின் முன்னோடி என்றழைக்கப்படுவது எது புறநானூறு தமிழர் களஞ்சியம் என்றழைக்கப்படுவது எது புறநானூறு தமிழர் வரலாற்று பெட்டகம் என்றழைக்கப்படுவது எது புறநானூறு சிற்ப பாட்டி என்றழைக்கப்படும் நூல் எது நெடுநல் வாடை புலவராற்றுப்படை என்று எந்த நூல் அழைக்கப்படுகிறது திருமுருகாற்றுப்படை சமுதாய பாட்டு என்று அழைக்கப்பெறும் நூல் எது இதுக்கு ஆன்சர் பெரும்பான்ற்றுப் படை கலவியல் பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது இதுக்கு ஆன்சர் குறிஞ்சி பாட்டு அடுத்தது பத்து பாட்டி இலக்கிய கருவூலம் என்றழைக்கப்படும் நூல் எது நெடுநல் வாடை அடுத்தது மொழி வள பெட்டகம் என்றழைக்கப்படும் நூல் எது இதுக்கும் ஆன்சர் நெடுநல் வாடை தான் நெடுநல் வாடையை திருவ திருவிக்கா என்னமா என்னவா அழைச்சிருக்காருன்னு சொல்லிவிட்டு ஆன்சர் பண்ணுங்க